முளைச்சு 3 நேரம் வரல, உனக்கெல்லாம் குசுப்பு. வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா உசுப்பு. இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியல நாட்டுல.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வாயால சாப்பிடலாம் வகுத்துக்கு நல்லது, கண்ணால பக்கறதா கண்ணு கெடுதி. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
ஏங்க, இவன் நமக்கு போட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணுவான்? உங்க செல்வாக்குல இவன் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே?
ஏற்கனவே வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி இருந்தேன். அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதான், இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இங்க இருக்குது. அதுல கொஞ்சம் செதுக்கி எடுத்துட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏண்டா பண்ணாட சுண்டல் வியாபாரம் பண்ணி என் வருமானத்தை குறைக்கிறியா?
இத்தனை டப்பாவில எவன பாப்பா?
டேய், தப்பான்னு சொல்லாத, இது குலதெய்வம் எனக்கு. இத ப்ரொஜெக்ட் சொல்லு.
சரி, ஏதோ ஒண்ணு. இப்பெல்லாம் தியேட்டர்ல படம் பாக்குறாங்கண்ணே. இப்ப நம்மள எடுத்துக்கங்க, பட்டாணி சுண்டலுக்கு பீச்சிலையும் மதிப்பு, ரோட்லயும் மதிப்பு.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
அண்ணா அண்ணா கோவிச்சாதீங்க அண்ணே, நானும் உங்களோட சேர்ந்து இதை ஓட்ட வரேன்.
இது என்ன ஆடா மாடா எருமையா ஓட்டுறதுக்கு? ப்ரொஜெக்டர்.
அது என் வாயில வராது.
பின்ன என்ன உன் வாயில வாந்தி தான் வருமா? ப்ரொஜெக்டர்.